முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் எப்படி கழிச்சாங்க? அவ்வாறு கழிப்போமாக இருந்தா நாங்க நேரத்தை பயன்படுத்திட்டோம். அதை தவிர நீங்க வேற எந்த முறையில நேரத்தை கழிச்சாலும் நாங்க புத்தியற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல தனி சூரா வைத்திருக்கிறான். வல் அஸ்ர். அஸ்ர்னா என்ன? காலத்தின் மீது சத்தியமாக. காலம் பொறுமை. காலத்துக்குள்ள வருடம், மாதங்கள், மணித்தியாலங்கள், நிமிடங்கள், வினாடிகள். இமாம் ஃபக்ருத்தீன் ராசி தன்னுடைய தஃப்சீர் எழுதுறாங்க, ஒரு மனிதன் 1000 வருடம் பாவத்துல இருந்தார். 1000 வருடம் பாவி. அவனோட கடைசி வினாடியில கலிமா சொல்லிட்டான். உயிர் பிரிகிற நேரம் என்னமோ அல்லாஹ் அவனோட இறக்கப்பட்டு கலிமாவை சொல்லிட்டார். அந்த ஒரு வினாடியுடைய பெருமதி என்ன தெரியுமா? நெடூடி காலம் சொர்க்கவாதி. இதுதான் நேரத்துடைய பொறுமை. நேரம் பொறுமதியானது சகோதரர்களே. வல் ஆசர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சும்மா சத்தியம் செய்ய மாட்டானே குர்ஆன்ல. நேரம் கொடுக்கல. உலமாக்கள் சொல்லுவாங்களாம், பேசிக் கொண்டிருந்தா பணத்தை தாரோம், நேரத்தை தரையில. நேரத்தை தர முடியாது. நேரம் பொறுமதியானது சகோதரர்கள். சென்ற ஆண்டை விடுங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டுடைய ஒவ்வொரு நாளும் பிரயோஜனமாகிட்டா தஹஜ்ஜுக்கு எழும்பி யோசி. ஒவ்வொரு ஆயத்தா அவங்களுக்கு சொல்லலாம். பொறுமதியான நேரம் இருக்குது. அதுல மிக பொறுமதியான நேரம் என்ன தெரியுமா? தஹஜ்ஜுத். அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. நபியே தஹஜ்ஜத்ல எழும்பு. அல்லாஹ் பொறுமதி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்க மாட்டானே. நபிக்கு சொன்னா, நபியே தஹஜ்ஜுத் எழும்புங்க. அப்ப தஹஜ்ஜுத்ல தூங்குறது பொறுமதியா, தொழுகிறது பொறுமதியா?